சுபிக்குழுவில் பயணிக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த PGTRB எக்ஸாமில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் methodology-GK Tamil மொழி தகுதி தேர்வு. ஸோ இதற்கு புதிய பாடத்திட்டமானது தற்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய இந்த தேர்வுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் முழு மாதிரி தேர்வானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக செப்டம்பர் 1 முதல் உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த முழு மாதிரி தேர்வு என்பது உங்களுக்கான திருப்புதல் கையேடு, ரிவிஷன் மெட்டீரியல். ஸோ ரிவிஷன் மெட்டீரியல் திருப்புதல் கையேடு. ஸோ இதனுடைய PDF ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி, ஸோ அந்த PDF நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் தேர்வை எழுதுவதற்கு ஏதுவாக இந்த ஷெட்யூலானது உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு தேர்வுமே வந்து பார்த்திங்கன்னா 200 வினாக்களானது உங்களுக்கு இருக்கும். சரி, 200 கொஷின்ஸ் இருக்கும், அதுக்கான ஆன்சர் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா psychology, education, GK, Tamil eligibility இதை கவர் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேர்வு என்கின்ற கான்செப்டில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்து உங்களுக்கு இந்த தேர்வை ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவசமாக இந்த தேர்வானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நான் எதுவுமே வாங்கலை, எனக்கு இந்த தேர்வு தேவை என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நுழைவு கட்டணமாக 700 ரூபாய். ஸோ நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு 300 ரூபாய் சொல்லி ஆப்ஸுக்கான அமௌண்ட்டுன்னு சொல்லி 300 ரூபாய் என்று இந்த டெஸ்டானது உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றி கொள்ளலாம். ஸோ ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு டாபிக் கொடுத்து 200 வினாக்களாக மொத்தம் 42 தேர்வுகள் ஒவ்வொரு நாளுடைய ஷெடியூலும் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கான அரசு பணியை நீங்கள் நினைச்ச முடியும், பெற முடியும். அந்த அளவிற்கு டாபிக் வைஸாக முழு மாதிரி தேர்வுன்னு எல்லாத்தையுமே கவர் பண்ணி கிட்டத்தட்ட 200 வினாக்களாக இந்த தேர்வை நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த தேர்வில் நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி இணைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தேர்வை எப்படி ஆன்லைனில் எழுதணும், இதற்கான கொஷின் அண்ட் ஆன்சரை எப்படி நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கணும். ஸோ இதற்கான ஸ்டடி மெட்டீரியலை நம்ம எங்கே போய் ஃபாலோ பண்ணணும், ஸோ A to Z இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஆன்லைன் ப்ராசஸ் என்ன, அதுதான் இந்த வீடியோவினுடைய தகவல். இது டெஸ்ட் ஷெடியூல், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான நுழைவு கட்டணம் செலுத்திய பிறகு நீங்கள் என்ன செய்யணும், ப்ளே ஸ்டோரில் போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஆல்ரெடி ஆப்ஸ் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன்னா அதுவே போதும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேமு, எந்த ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்புகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுபி குழுவினுடைய வாட்ஸ்அப் எண் வந்து பார்த்திங்கன்னா 9159357005. ஸோ இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாமுக்கான பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டி அதனுடைய ஸ்லிப்பு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதோட ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர்னு சொல்லி நீங்கள் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ மொபைல் நம்பரை அதை கொடுக்கணும். ஆல்ரெடி நான் முன்னாடியே ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், எனக்கு நம்பர் தெரியலைன்னா நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணும் பொழுது ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ்னு ஒவ்வொரு ஃபோல்டருக்கும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய நம்பர் அதில் காட்டும். ஸோ அந்த நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டிங்கன்னா அந்த குரூப்பில் உங்களை நம்ம நினச்சிரோம் ஆட் பண்ணிவிட்டு now ஆடட்னு மெசேஜ் கொடுத்து நீங்கள் அடுத்து அந்த குரூப்பை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு ஒரு வீடியோவும் கொடுத்துருவோம். ஸோ அப்போ பேமெண்ட் கட்டி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய நம்பரை கொடுத்து குரூப்பில் ஆட் ஆன பிறகு நேராக மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணுறீங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்குள்ளே போயிடுவோம். ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்குள்ளே போயிடும். ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜஸ் இருக்கும். ஸோ அந்த பேஜஸை கிளிக் பண்ணிங்கன்னா Subi PG assistant team 2025. So உங்களுக்கு வரக்கூடிய அந்த குரூப்போட name Subi PG assistant team 2025 சொல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குரூப்பானது விசிபிள் ஆகும். ஸோ இந்த குரூப்பை கிளிக் பண்ணுறீங்க, சரிங்களா? இந்த குரூப்பை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அதற்கு மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் ஒவ்வொரு ஃபோல்டராக இருக்கும். ஸோ அந்த ஃபோல்டரில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணுறீங்க. டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா எம்டியாக இருக்கும். நம்ம டெஸ்ட்டு கொடுக்கும்போது கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆன்லைன் டெஸ்டானது இருக்கும்.
ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய எக்ஸாம் பேட்டர்ன் எப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இரவு 9 மணிக்கு, சரிங்களா, 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஷினோட பிடிஎஃப் 200 வினாக்கள் இருக்கும். ஸோ இந்த 200 வினாக்களினுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு அல்லது 9 to 10 நீங்கள் வச்சுக்கலாம். 9 to 10க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஷினோட பிடிஎஃப் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்றீங்க, ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி அந்த பிடிஎஃப்பில் கொஷின் நம்பர், சரிங்களா, கொஷின் நம்பர் 1லேருந்து 200 வரைக்கும் ஸோ நம்பர் கரெக்டாக இருக்குதாங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது. ஸோ அதை செக் பண்ண பிறகு கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டின் கரெக்டாக இருக்குதா, அதற்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த 4 ஆப்ஷன் கரெக்டாக இருக்குதா, ஸோ எல்லாத்தையுமே செக் பண்ணுறீங்க. கரெக்டாக இரவு 10 மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டெஸ்டானது ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இரவு 10 மணிக்கு ஓப்பன் ஆகக்கூடிய இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் ஒரு முறை மட்டும்தான் எழுத முடியும். ஒன் டைம் ப்ராசஸ் தான், சரிங்களா. அதனால் உங்களுடைய ஓய்வு நேரங்களில் கரெக்டாக வந்து இந்த 200 வினாக்கள் எழுதுவதற்கு ஏதுவாக உங்களுடைய நேரத்தெல்லாம் ஒதுக்கி டிஆர்பியில் எப்படி எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த பேட்டர்னில் இடையில கால் எதுவும் அட்டன் பண்ணக்கூடாது. ஸோ அதே மாதிரி ஆப்ஸை விட்டு வெளியே வந்துடக்கூடாது. கரெக்டாக ஓப்பன் பண்ணி 200 வினாக்களை எழுதி சப்மிட் கொடுத்துட்டு தான் வெளியே வரணும். ஏன்னா இந்த எக்ஸாமை ஒன் டைம் மட்டும்தான் நீங்கள் எழுத முடியும். ஓப்பன் பண்ணிட்டாலே அந்த டைம் முடிஞ்சிடும். அதற்குள்ளே நீங்கள் முடிச்சு ஓப்பன் பண்ணிட்டாலே அதை எழுதி தான் ஆகணும். வெளியே வந்துட்டு அடுத்து திருப்பி போனீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ ஒன் டைம் மட்டும்தான் இந்த எக்ஸாமை எழுத முடியும். அதுக்கு தான் கொஷினோட பிடிஎஃப் 9 to 10க்குள்ளே கொடுத்துரும். தவறு எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கொஷினை ஓப்பன் பண்ணி டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சிடலாம். 200 வினாக்களை எழுதுறீங்க. ஸோ இந்த பேட்டர்னில் தான் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். அப்போ இரவு 10 மணிக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்வை மறுநாள் இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் என்ன செய்யணும், இந்த முதல் டெஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எழுதி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை இந்த ஒன் டேக்குள்ளே உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதி சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் கொஸ்டின் எத்தனை, அதில் எத்தனை கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணியிருக்கீங்க, எத்தனை கொஸ்டினை அட்டன் பண்ணல, அதில் சரியான கொஸ்டின் எது, தவறான கொஸ்டின் எது, உங்களுடைய மார்க் என்ன, எல்லாமே அது கால்குலேட் பண்ணி உங்களுக்கு காட்டிடும் நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னா.
அப்போ காலை இரவு 10 மணிக்கு கொடுக்கக்கூடியது மறுநாள் இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் டெஸ்ட்டு எழுதி முடித்து சப்மிட் கொடுக்குறீங்க, உங்களுடைய மார்க்கு காட்டும். ஸோ அதோடு அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த முதல் தேர்வு முதல் நாள் இரவு கொடுத்தது மறுநாள் இரவு 10 மணிக்கு முதல் தேர்வோட டைம் முடியுது. முடிஞ்சோடனே இரண்டாவது தேர்வு ஆன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இரண்டாவது டெஸ்ட் ஸ்டார்ட் ஆன பிறகு இந்த 10 மணி முடிந்த பிறகு 10 மணி முடிந்து ஒரு 5 நிமிடங்கள் கழித்து நீங்கள் முதல் டெஸ்ட்டை என்ன செய்றீங்க, கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக எத்தனை கொஸ்டின் கரெக்டு, எத்தனை கொஸ்டின் தப்பு, எவ்வளோ மார்க்குன்னு காட்டும். அதுக்கு கீழே வியூ சொல்யூஷன் ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அந்த டேப் எப்போ ஓப்பன் ஆகும்னா முதல் தேர்வு முடிந்த அடுத்து சில மணித்துளிகளில் உங்களுக்கு அந்த டேப் வியூ சொல்யூஷன் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேங்க்கு, நீங்கள் என்ன கொஸ்டின் கரெக்டாக எழுதியிருக்கீங்க, எந்த கொஸ்டினை தப்பாக எழுதியிருக்கீங்க, எல்லாத்தையுமே ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். எப்போ? அந்த தேர்வு முடிந்த பிறகு. அப்போ முதல் நாள் இரவு 9 to 10க்கு கொடுக்கக்கூடிய கொஸ்டினோட பிடிஎஃப் மறுநாள் இரவு 9 to 10 answer கொடுத்து இரண்டாவது தேர்வுக்கான கொஸ்டின்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆக மொத்தத்தில் இதுதான் எக்ஸாமோட பேட்டர்ன். அப்போ உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கே கொஸ்டின் முன்னாடி கொடுத்து பிடிஎஃப்பை அதை செக் பண்ணிவிட்டு ஆன்லைனில் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ முதல் நாள் கொடுக்கக்கூடிய தேர்வுக்கான கொஸ்டினுக்கு இரண்டாவது நாள் தேர்வினுடைய கொஸ்டினோட சேர்த்து ஆன்சர் கொடுத்துருவோம். மூன்றாவது தேர்வுக்கான கொஸ்டினோட சேர்த்து ரெண்டாவது தேர்வுக்கான ஆன்சர் கொடுத்துருவோம். அப்போ அந்த தேர்வு டைம் முடிந்த பிறகு நீங்கள் போய் என்ன செஞ்சுக்கலாம், இந்த எக்ஸாமை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். எது சரி எது தவறுங்கிறத நீங்கள் டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணோன்னு ஓப்பன் ஆகாது. அந்த எக்ஸாம் டைம் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், ஃபாலோ பண்ண முடியும். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போ என்ன செய்கிறோம், இந்த கொஷின் 9 மணிக்கு இரவு 9 மணிக்கு, ஸோ 9 to 10 கொடுக்கக்கூடிய கொஷினோட பிடிஎஃப் எங்கே போய் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும், சரியா? ஆன்சர் எங்கே போய் எடுக்க வேண்டியது இருக்கும்? பிடிஎஃபாக நீங்கள் பிரிண்ட் எடுப்பதற்கு நீங்கள் எங்கே போக வேண்டியது இருக்குன்னா, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே ஹோம் இருக்கும், பேஜஸ், அடுத்து ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும், அதுக்கடுத்து சேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த சேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் போல் சுபி பிஜி அசிஸ்டன்ட் டீம் 2025 சொல்லி ஒரு குரூப்பானது உங்களுக்கு விசிபிள் ஆகும். இந்த சேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்பை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் தான் உங்களுக்கு எக்ஸாமோட போர்ஷன், அதாவது பிளான் ஃபுல்லாமே கொடுத்துருக்குறோம். ரிவிஷன் மெட்டீரியல் அதுக்குள்ளே தான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு தேர்வினுடைய கொஷின் ஆன்சர் பிடிஎஃப் அங்கே கொடுப்போம். உங்களை நான் ஏதாவது காண்டாக்ட் பண்ணணும்னா அந்த குரூப்பில் தான் உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுவேன்.
அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, பிடிஎஃப்க்கு சார்ட்டை பயன்படுத்திக்கிறீங்க. ஆன்லைனில் போய் நான் தேர்வு எழுதணும். ஸோ ஏற்கனவே சொன்னது தான். என்ன செய்றீங்க, பேஜஸை கிளிக் பண்ணுறீங்க, சுபி பிஜி அசிஸ்டன்ட் டீம்னு இருக்கும். ஸோ அதற்கு மேலே ஓவர்வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட் இருக்கும். அதில் டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு தேர்வுமே ஆன்லைனில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த டேட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அந்த டெஸ்ட்டு ஒன்றை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், starting date, time, ending date, time. அந்த டெஸ்ட் நம்பர் 1னா இருக்கும். Test number 2 starting date, ending date, டைமோடு இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த டைமுக்குள்ளே நீங்கள் ஒன் டைம் இந்த எக்ஸாமை எழுதிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டு பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டர் ஆனது இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்றுக்கான ஸ்டடி மெட்டீரியல் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் இதுக்குள்ளே இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இதுக்குள்ளே அடுத்து ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் முழுமையாக இதை பயன்படுத்தி கொள்வதற்கு உங்களுக்கு முழு வாய்ப்பானது இருக்கும். ஸோ இந்த பேட்டர்னை பயன்படுத்தி இந்த எக்ஸாமிற்கு உங்களை தயாராகிக்கோங்க. ஸோ எக்ஸாம் எப்படி எழுதணும், எப்படி ஜாயின் பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்கேன். இறுதி வரை இதை பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெறுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 42 தேர்வுகள், ஒரு தேர்வுக்கு 200 வினாக்கள், 8400 கொஸ்டின்ஸ் பிடிஎஃபோட நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதை ரிவிஷன் பண்ணும் பொழுது வெற்றி உங்கள் அருகில் இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட இதனை குறித்த சந்தேகங்கள் தகவல்களுக்கும் சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.